வணக்கம் தல.
அப்பார்ட்மெண்ட் காமிக்கிறாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்ல நம்ம ஹீரோ அண்ட் ஹீரோயின், அவங்களுக்கு ஒரு சின்ன பையன் ஒருத்தர் இருக்கான். அவங்க எல்லாரும் வந்து இறங்குறாங்க, மேலே போறாங்க. அவங்க எடுத்திருக்க அப்பார்ட்மெண்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா செவன் ஜி. உள்ள போறாங்க. அதை பார்த்தோன்னே ஹீரோயின் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷத்தோடயே போய் பால் காசுறாங்க. பால் காசி அக்கம் பக்கம் இருக்க வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு வீடை தட்டுறாங்க, அங்கே யாருமே இல்லை. ரெண்டாவது இன்னொரு வீடு போய் தட்டுறாங்க, அங்கே ஒரு லேடி வந்து கதவு திறக்கிறாங்க. அப்போ இவங்க சொல்றாங்க, நான் இந்த வீட்டுக்கு புதுசாக வந்திருக்கேன் செவன் ஜிக்கு அப்படின்னு ஹீரோயின் சொல்றதுக்கு அந்த லேடி என்ன சொல்றாங்க, செவன் ஜிக்கு வந்திருக்கீங்களா அங்க ஒரு லேடி அப்படின்னு இவங்க சொல்ல ஆரம்பிக்கும் போது அவங்க ஹஸ்பண்ட் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்க போங்க அப்படி நீங்க போய் வேலையை பாருமான்ற மாதிரி சொல்லிட்டு ஒய்ஃபையும் உள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க. அங்க சீனை கட் பண்ணிட்டு இப்போ ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட பேசிட்டு இருக்காங்க ரொம்ப எமோஷனலா. நல்லா வாடகை வீட்லயே இருந்து செத்துருவேன்னு நினைச்சேன், பட் நம்மளோட ட்ரீம் ஹவுஸ் இது, இந்த வீடு யாருக்கும் எதுக்காகவும் விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஹீரோவும் ஓகேன்றாங்க. அவங்க கட் பண்ணா அன்னைக்கு நைட் அவங்க இவங்க ரெண்டு பேருமே ஐடி எம்ப்ளாயிங்கிறதுனால ரெண்டு பேருமே நைட் வந்து பார்ட்டி வைக்கிறாங்க. ஸோ பார்ட்டிக்கு நிறைய கொலீக்ஸ் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வராங்க. அதுல ஒரு பொண்ணா ரியான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு ஒன்று வருது. அந்த பொண்ணு வந்து ஹீரோவை தடவி தடவி கண்டுபிடிச்சுன்னு பேசிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு பின்னாடி என்ன ஃபிளாஷ்பேக் இருக்குன்னு தெரியல. ஸோ அங்க கட் பண்ண எல்லாம் மொட்டை மாடிக்கு போறாங்க. பெரிய பார்ட்டி மாதிரி ஒன்று நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் பாட்டு கூத்து நடந்துட்டே இருக்கும்போது அப்போ இந்த ரியா பொண்ணு ஹீரோவை செடியூஸ் பண்ற மாதிரி ஒரு மாதிரிலாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அதை பார்த்து ஹீரோயின் டென்ஷன் அவங்க போய் டான்ஸ் ஆடும்போது இந்த ரியா பொண்ணு என்ன பண்றா, கீழே வந்து இவங்க பையன் ராகுல் இருக்காளே அந்த பையனை விட்டுட்டு போயிட்டு தனியாக நிக்க வச்சு என் கண்ணியை பாரு அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொல்லிட்டு அந்த பையன் மந்திரிச்சு விட்ட மாதிரி அது மூஞ்சியை தான் பாத்துக்கிட்டு இருக்கான். இப்போ இவன் என்ன பண்றான், அவனை மசிய மாதிரி பண்ணிட்டு அவன் தலையில இருந்து ஒரு முடியை ஒண்ணு எடுத்து ஒரு வெள்ளை கலர் பொம்மையில ஆல்ரெடி அசூனியம் பண்ண பொம்மை போல அந்த பொம்மையில இவனோட முடியெல்லாம் சுத்தி அந்த வீட்டுல கிச்சனுக்கு மேல இருக்கிற ஒரு கபோர்ட்ல தூக்கி அடிச்சு போட்டுடுறா. கதவு மூடிடுறா. அப்போ மேல டான்ஸ் ஆடிட்டு இருந்த ஹீரோயினுக்கு திடீர்னு பையன் என்னான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து பாக்குறாங்க. பார்த்தா இவ அங்க உள்ள இருந்து சேர்ல இருந்து இறங்கி கீழே வர அதை ஹீரோயின் பார்த்து சந்தேகமா பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பையன் பேய் பிடிச்ச மாதிரி ஒரே இடத்தையே பார்த்துட்டு இருக்கான். ஹீரோயின் கூப்பிடுறாங்க ராகுல் ராகுல்ன்ட்டு. அந்த ரியாக்ஷன் இல்ல. பட் இந்த ரியா பொண்ணு வந்துட்டு ஆஹா பாய் ராகுல் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது தான் அந்த ராகுல் பையன் தெளிவாகறான். அங்க சீன் கட் பண்றாங்க. இப்ப இந்த ரியா பொண்ணு வெளியே போகும்போது என்ன பண்றா, அந்த நேம் போர்டுல ஒரு மாதிரி மை மாதிரி ஒண்ணு தடவிட்டு இருக்கா. அதை அந்த பக்கத்து வீட்டு லேடி வந்து நின்னு பாக்குது. அது இந்த பொண்ணு பாக்குற ரியாவும் பார்த்துட்டு ஏதோ கண்டுக்காத மாதிரி கீழே போறா. இவ கீழே போனதுக்கு அப்புறம் இவங்க வீட்டுக்கு அந்த பழைய ஆளு பேர் வந்து மஞ்சுளான்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு வெளியே போட்டிருப்பாங்க, அந்த அப்பார்ட்மெண்ட் வெளியே. அதுக்கு மேலதான் ஹீரோயினோட வருஷம் அண்ட் அவங்க ஹீரோ பேர்லாம் போட்டு மேலே போட்டிருப்பாங்க அவங்க வீடுன்ற மாதிரி. அது கீழே விழுது. அங்க கட் பண்ணி அடுத்த நாள் காலையில ஹீரோ வேலைக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. ஹீரோயின் வந்து நானும் வேலைக்கு போட்டுமா அப்படின்னு கேட்கும்போது வேண்டாம், வீட்டு கடன்ல நான் பாத்துக்கிறேன், நீ பையனை மட்டும் பத்திரமா பாத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு வேலைக்கு போறாரு. வேலைக்கு போன அப்புறம் எல்லாரும் பார்ட்டியை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. ஏ பார்ட்டி சூப்பரா இருந்தா நல்லா இருந்ததா அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இவங்களும் ஓகே அப்படின்ட்டு போறாங்க. அப்படி ஹீரோ போயிட்டே இருக்கும்போது அங்க கூட வேலை செய்யற கொலிக்கு ஒருத்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, உன்னை வந்து ஹெச்ஆர் பார்க்கணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்ல போய் பார்த்தாங்கன்னா இவருக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு. அதுவும் பெங்களூர்ல டூ வீக்ஸ் ட்ரைனிங் எடுக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயம் இவருக்கு தெரியப்படுது. இவர் அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டே வந்துட்டு இருக்கும்போது அந்த ரியா பொண்ணு வந்து ஹீரோ கிட்ட ரொம்ப ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கா. ரெண்டு வாரம் தானே உனக்கு என்ன இங்க எனக்கு நான் வந்து உனக்கு கம்பெனி கொடுக்குறன்ற மாதிரி பேசுறான். பட் ஹீரோ ஒரு துளி கூட கண்டுக்காம சீப்போங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதே விஷயத்த வந்து வீட்டுல ஹீரோயின் கிட்ட சொன்னா ஹீரோயின் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு ஹீரோ இன்னொரு வார்த்தை என்ன சொல்றாருன்னா, இந்த வீடு நமக்கு ரொம்ப லக்கியா இருக்குல்ல, இந்த வீட்டுக்கு வந்தோடனே ப்ரொமோஷன் அது இதுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஒரே பாசிட்டிவ் வைபா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அங்க கட் பண்ணா இந்த ரியா பொண்ணை தான் காமிக்கிறாங்க. வீட்டு சுத்தி கேண்டல்லாம் ஏத்தி ஒரு மாதிரி சூனிய மாதிரி இவ பண்ணிக்கிட்டு இருக்கா. அடுத்த நாள் இங்க ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோ வந்து அந்த ட்ரைனிங்க்கு கிளம்புறாரு. கிளம்புனதுக்கு அப்புறம் ஹீரோ வீட்டுல வந்து டிவிலாம் இன்னும் செட் பண்ணல இல்லையா, புது வீடுங்கிறதுனால டிவி செட் பண்றதுக்கு அந்த கம்பெனில இருந்து ரெண்டு பேர் வராங்க. டிவியும் செட் பண்றாங்க. அப்படியே வெளியே வந்து ஹீரோயினோட நேமும் ஹீரோ நேமும் போட்ட மாதிரி நேம் போர்டு ஒட்டணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஆசை. அது ஒட்டுறதுக்கு அவங்க ட்ரில் பண்றாங்க. பட் அந்த ட்ரில்லிங்ல இருக்க அந்த நீடிலே உடஞ்சிருந்தால மேம் நாளைக்கு வந்து நாங்க நெட் கனெக்ஷன் கொடுக்கும்போது இது உங்களுக்கு செட் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவங்களெல்லாம் அனுப்பி வச்சுட்டு இவங்க என்ன பண்றாங்க, மேல அந்த டிவி செட் பண்ணாங்களே, ஸோ டிவியோட பாக்ஸ் இருக்கும்ல, அதை எங்க போடலாம்னு வராங்கன்னா கிச்சனுக்கு மேல இருக்கிற ஒரு ஸ்லாப்ல போடலாம். அதாவது இந்த ரியா பொண்ணு தூக்கி போட்டு போனால அந்த சுனி பொம்மை அந்த ஷெல்ஃப்ல அந்த கபோர்ட்ல வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ வச்சுக்கிட்டே இருக்கும்போது அங்க ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு பொம்மை இருக்கு. அது கீழே விழுற மாதிரி வருது. அப்போ திடீர்னு ஹீரோயின் அதை எட்டி வச்சிட்டு இருக்கும். பட் ஆக்சுவலி அது அவங்களுக்கு தெரியல. அவங்க உள்ள வச்சுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு ஆள் வந்து வாவ் நைஸ் அப்படிங்கிறான். யார் யா நீ அப்படின்னு கேட்டா வீட்டோட ஹவுஸ் ஓனர்னு சொல்றான். இவன் பேர் ராகேஷ். இவன் வழியிறான் ஹீரோயின் கிட்ட வழி வழின்னு வழிஞ்சிட்டு இருக்கான். அப்போ வந்து என்ன கொடுக்குறான்னா இது வந்து வீட்டோட டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போறான். அவர் இல்ல வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்லும் போது ஓகே அவர் எதுவும் சொல்லலை எனக்கு, நான் இது கொடுக்க தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி இவனும் சொல்லி பேசிக்கிட்டு இருக்கான். வழிஞ்சு வழிஞ்சு ஹீரோயினும் சரி போய் தொலை அப்படிங்கிற மாதிரி அமுச்சு விட்டுட்டு திரும்பி மேலே வந்து அந்த டிவி பாக்ஸ் வைக்கிறாங்க பாருங்க. அவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கும் போது என்ன ஆகுது, அந்த மஞ்சள் பொம்மை கீழே விழுந்து உடஞ்சிடுது. உடஞ்ச உடனே அதுல இருந்து கருப்பு போக மாதிரி ஒண்ணு வருது. அது அந்த பக்கத்து வீட்டு லேடி ஒருத்தி இருக்காங்கல்ல, அவங்க அதை ஸ்மெல் பண்ணிட்டு அவ வந்துட்டா அவ வந்துட்டான்னு சொல்லிட்டு இங்கிருந்து கிடு கிடு கிடுன்னு அந்த ஹீரோயின் வீட்டு தான் போய் கதவு தட்டுறாங்க. கதவு தட்டி என்னமாச்சு, அவ வந்துட்டா அவ வந்து பக்கத்து வீட்டு லேடியோட ஹஸ்பண்ட் ஓடி வந்து அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அவ மாத்திரை போட்டு படுக்கல, தப்பா எடுத்துக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் கூட்டிட்டு போயிடுறாங்க. ஹீரோயினும் ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க ஹீரோ கால் பண்றாரு. பேசிட்டே இருக்காங்க. அன்னைக்கு அவங்க நிம்மதியா தூங்கிட்டே இருக்காங்க. அப்ப திடீர்னு ஏதோ ஒன்று கேட்க பக்கன்னு சிரிக்கிற சவுண்ட் கேட்குது. என்னன்னு வெளியே போய் பார்த்தா டிவி ஓடிட்டு இருக்கு. டிவி அவங்க பையன் பார்த்துட்டு இருக்கான். ஏன்டா அர்த்தத்தில் இவ்வளவு சவுண்டா வால்யூம் வச்சுட்டு டிவி பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவனை கொஞ்சம் மிரட்டிட்டு டிவி ஆஃப் பண்ணிட்டு இவங்க வந்து பெட்ல படுக்கிறாங்க பாருங்க. படுத்து இன்னும் கொஞ்ச நேரம் அவங்க படுத்துட்டே இருக்கிறாங்க. அப்ப திடீர்னு ரியாவை காமிக்கிறாங்க. அவ அங்க ஏதோ மந்திரம் பண்ண பண்ண ஹீரோயினுக்கு இங்க டிஸ்டர்ப் ஆயிட்டே இருக்கு. என்ன ஆச்சுன்னு தெரியல. டக்குன்னு எழுந்து போய் வெளியே போய் பார்த்தாங்கன்னா ஆஃப் பண்ணிட்டு போன டிவி வந்து ஆன் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு. அது ரொம்ப வால்யூமா ஓடிட்டே இருக்கு. போயிட்டு இவங்க என்ன பண்றாங்க, டிவி ஒரு மாதிரி பயந்த மாதிரி பார்த்து டிவி ஆஃப் பண்ணிட்டு ரெண்டு ஸ்டெப் பின்னாடி நடந்து வந்தா திடீர்னு ஒரு பொம்மை, இந்த கியான் கியான் குழந்தைங்களுக்குலாம் ஆடுவாங்க தெரியுமா, அந்த பொம்மை டான்ஸ் ஆடிட்டே கத்திட்டு இருக்கு. அதை பார்த்து ஹீரோயின் பயந்து தூக்கி அடிக்கிறாங்க பாருங்க. அது கீழே விழாம யாரோ அதை பிடிச்ச மாதிரி அது நின்று டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. அது பக்கத்துல இருக்க ரூம்ல போய் உள்ள போய் கதவு முடிக்குது. அங்க சீன் கட் பண்ணா அதனால காலைல பொழுது விடியுது. பொழுது விடிஞ்சோடனே அந்த நெட் கனெக்ஷன் கொடுக்க வராங்கன்னு சொன்னாங்க இல்லையா, ஸோ அவர் வந்து நெட்டும் கனெக்ட் பண்ணிட்டு அவரே கேட்குறாரு, மேடம் நேம் போர்டு அடிக்கணும்னு சொன்னீங்களே, நான் போய் அடிக்கிறேன் அப்படிங்கிற போது இவங்களும் சரி நான் போய் எடுத்துட்டு வரேன்றாங்க. இவரும் ட்ரில் பண்றாரு. ட்ரில் பண்ணி ஒரு ஓட்டை ஒன்று போடுறாரு. அந்த ஓட்டையில இருந்து பீச்சுன்னு ரத்தம் தெரிச்சு அவர் மூஞ்செல்லாம் பட்டு அந்த ஆள் ஒரு கத்து கத்த, அந்த கத்து கேட்டு ஹீரோயின் ஓடி வந்து தொட்டு பார்த்தா அதுவும் ரத்தம் தான். கட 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 கடன்னு கீழே ஓடி போயிட்டு செக்யூரிட்டி கிட்ட அங்க ரத்தம் அங்க ரத்தம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வராங்க. வந்து பார்த்தா அங்க ரத்தமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. அந்த செக்யூரிட்டி வந்து என்ன மேடம் இப்பெல்லாம் சொல்லி விளையாடிட்டு இருக்கீங்க, எனக்கு டைம் ஆகுது, நான் வேலை இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள் சொல்லிட்டு அங்க வந்து போனா ஹீரோயினுக்கு ஒன்றும் புரியல. ஹீரோயின் வீட்டுக்குள்ள வந்து அவங்க கையில தொட்டு பார்த்திருப்பாங்க அந்த ரத்தத்தை. கையில பார்த்தா ரத்தம் இவங்க கண்ணு பார்க்கும் போதே ரத்தம் மறைஞ்சு போகுது. சரி ஹீரோயின் அது பெருசா ஒன்றும்
தெரிஞ்ச எதிரியை விட தெரியாத எதிரிக்கு தான் அல்லு.
அதிகமா இருக்கணும்.
அப்பதான் அந்த போர்டை காமிக்கிறாங்க, மஞ்சுளா ஹோமன் செவன்ஜி அப்படின்னு போட்டு மேலே போட்டு அந்த ட்ரில் ஓட்ட அதுவும் ஆட்டோமேட்டிக்கா மறைஞ்சு போயிடுது. ஹீரோயின் கையில இருக்க ரத்தமும் மறைஞ்சு போயிடுது. அங்க சீனை கட் பண்ண அடுத்த நாள் ஹீரோயின் வந்து கீழே கிரவுண்ட்ல குழந்தையோட விளையாடிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த பையன் வந்து உங்க பேர் என்ன அப்படின்னு செக்யூரிட்டி கிட்ட கேட்கும்போது செக்யூரிட்டி என்ன சொல்றேன், என் பேர் பாலா அப்படின்ற போது வாலிபாலா ஃபுட்பாலாங்கிற மாதிரி இவன் கலாச்சிட்டு போறான். இவர் உடனே டென்ஷன் ஆயிட்டு இது யார் உனக்கு சொன்னா, இது அந்த பையன்ல என்ன கேட்டாங்கிற மாதிரி யோசிக்கிறாரு, பயப்படுறாரு. அந்த பையனும் திரும்பி பார்த்து இவர் பயமுறுத்துற மாதிரி சிரிக்கிறான். அப்போ அங்க முடிஞ்சிட்டு இவங்க நல்லா மேல வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஹீரோயின் குளிச்சிட்டு இருக்காங்க. குளிச்சிட்டு இருக்கும்போது ஒரு காலிங் பெல் சவுண்ட் கேட்குது. ஹீரோனும் வெளியே வந்துட்டு பார்த்தா, மேடம் இப்போ புக் வாங்குனீங்களா, அதுக்கு சேஞ்ச் எடுத்து வந்து கொடுத்தனும். நான் எந்த புக்கும் வாங்கலையே அப்படின்னு. இல்ல மேடம் பின்னாடி இருக்கு பாருங்க அந்த டிராயிங் புக் நான் தான் கொடுத்துட்டு போனேன், ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தீங்க, இப்போ தான் சேஞ்ச் கொடுக்கலான்னு வந்தேன் அப்படின்ற மாதிரி அந்த ஆள் சொல்றான். கேட்ட ஹீரோயின் நான் எந்த புக்கும் வாங்கலைங்களே, நான் எதுவும் கொடுக்கலைங்க அப்படிங்கும்போது, இல்ல மேடம் நீங்க தான் கொடுத்தீங்க, இப்பதான் நான் வாங்கிட்டு போனேன் அப்படின்னா. அது மட்டும் இல்லாம நீங்க வாங்கல மேடம், இன்னொரு மேடம் இருந்தாங்களே அவங்க தான் வாங்கினாங்கன்ற மாதிரி அவன் சொல்லும் போது, இன்னொரு மேடமா இதெல்லாம் யாரும் இல்லை, இது என் வீடு தான், நீங்க ஃப்ளோர் மாதிரி வந்துட்டீங்க அப்படிங்கும்போது, இல்ல மேடம் இங்கே தான் நான் வந்து கொடுத்துட்டு போனேன் அப்படிங்கிறாங்க. இன்னொரு மேடம் வந்து வாங்கினாங்கன்னு இவன் திரும்ப அதையே சொல்லும்போது இது ஏன் வீடு அப்படின்னும் போது உங்களுக்கு ஏதாவது சண்டையா அப்படிங்கிறது கேட்கறாங்க. பட் ஹீரோயின் பதில் சொல்லாம கதவு சாத்துறாங்க. பட் கதவு சாத்தின உடனே போயிட்டு அவங்க பேக்கை செக் பண்ணி பார்த்தா அவங்க எட்டாயிரம் ரூபாய் வச்சிருந்தாங்க போல, ஐயாயிரம் ரூபாய் வெளியே கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க என்ன நடந்ததுன்னு தெரியல, ஐயாயிரம் ரூபாய் குறையுதுங்கிறதுக்காக இவங்க என்ன பண்றாங்க, குடுகுடுன்னு கீழே ஓடி வந்து செக்யூரிட்டி கிட்ட சிசிடிவி கேமரா எங்க இருக்கு, எங்க மெயின்டைன் பண்ணுவீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அந்த ரூம்குள்ள போய் பார்த்தா அந்த இவங்களோட ஃப்ளோரை ஜூம் பண்ணி பார்த்தாங்கன்னா கரெக்டா இருந்தாலும் உள்ள வரா, இவனும் புக்கு கொடுக்குறான். உள்ள இருந்து இன்னொரு கை பணம் கொடுத்து வாங்குது. அந்த கை யாரும் ஜூம் பண்ணி பாக்குறாங்க, அதுவும் லேடி கை மாதிரி தான் இருக்கு. இன்னும் ஜூம் பண்ண முடியுமானா ஜூம் பண்ண முடியலன்றாங்க. அப்போ செக்யூரிட்டி உள்ள வந்து மேல பையனை தனியா விட்டு வந்துட்டீங்களா மேடம்னு மறுபடியும் ஹீரோயின் தெருக்கி அடிச்சு பிடிச்சி மேல ஓடி வந்து பாக்குறாங்க. பார்த்தா அந்த பையன் வேற யாரு கூட இந்த கலர் ஓகேவா இந்த கலர் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கான். அதை பார்த்து ஹீரோயின் யார்டடா பேசிக்கிட்டு இருக்க யாரடா பேசிட்டு இருக்க அப்படின்றாங்க. பட் அந்த பையன் எதுக்குமே பதில் சொல்லல. அங்க கட் பண்ணி அன்னைக்கு ராத்திரி ரியாவை தான் காமிக்கிறாங்க. இப்பதான் அவ ஃபுல்லா யாருக்கு சூனியம் வைக்கிறான்ற மாதிரி காமிச்சா ஹீரோவோட போட்டோ வச்சு தான் அவ சூனியம் பண்ணிட்டு இருக்கா. கீழே லேப்டாப் மாதிரி வச்சிருக்கா, வேற யாரோ சொல்லி கொடுக்குறாங்க போல. சோ அந்த பொம்மையில இது குத்திட்டே இருக்கும்போது அப்போ இந்த பொண்ணு இவ ஹீரோயின் மேல இருக்க கண்ணில் இன்னைக்கு நீ தூங்கவே மாட்டேடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே தான் சூனியம் வைக்கிறா. அங்க கட் பண்ணி ஹீரோயினை காமிக்கிறாங்க. திடீர்னு தூக்கத்துல இருந்து எழுந்துக்கிறாங்க. கொய்யின்னு வெளியே யாரோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி விளையாடுற மாதிரிலாம் சவுண்ட் கேட்குது. ஹீரோயினும் யார் யாருங்கிறாங்க. பட் ஒரு ரெஸ்பாண்டும் இல்ல. சரி என்னதான் ஆகுது வெளியே போய் பார்க்கலாம், ஒரு மாதிரி புகை மூட்டமா இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே போய் பாக்குறாங்க. பார்த்து இவங்க வீடு மாதிரியே இல்ல, இது யார் வீடு யார் வீடா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே தான் போறாங்க. பார்த்தா அங்க யாரோ பேசிக்கிட்டு இருக்க சவுண்ட் கேக்குது. பட் ஆளுங்க யாரையும் காணும். திடீர்னு ஒரு கருப்படைச்ச உருவம் வந்து ஹீரோயின் கழுத்தை பிடிச்சி நெரிக்கும் பாருங்க. ஹீரோயின் இப்பதான் தூக்கத்துல இருந்து எழுந்துக்கிறாங்க. பார்த்தா அன்னைக்கு ராத்திரி தான் பொழுதெல்லாம் விடியல. எழுந்து பார்த்தாங்கன்னா வெளியே வந்து அதே மாதிரி யாரோ நடக்கிற மாதிரியே இருக்கு. திருப்பி ஹீரோயின் கதவு திறந்து வந்து பார்த்தா இவங்க வீடு மாதிரியே தான் இருக்கு. பார்த்துட்டு திரும்பி கீழே பார்த்தாங்கன்னா ஒரு மாதிரி இறந்து போயிட்டாங்கன்னா போலீஸ் எல்லாம் போடுவாங்களே அந்த மாதிரி ஒரு மார்க் மாதிரி இருக்கு. அதை பார்த்துட்டே இருக்கும்போது அந்த கருப்படிச்ச உருவம் அங்க இருந்து வந்து ஹீரோயின் நல்லா கழுத்து பிடிச்சி பயன்படுத்துது. அங்க சீனை கட் பண்ண அடுத்த நாள் காலைல பொழுது வெடிது. ஹீரோக்கு இது ஒரே டென்ஷனா இருக்கு, என்னவோ வீட்டுல டிஸ்டர்பன்ஸ் இருக்கே, யாரு என்னன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க ஃப்ரெண்டு கால் பண்ணி பேசினாங்க. இந்த மாதிரி விஷயம் இருக்குடின்னும் போது அவங்க ஃப்ரெண்டு அதெல்லாம் நம்பல, ஏன்னா இவங்கெல்லாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இருக்கும் அதெல்லாம் அப்படி இருக்காதுங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இல்லடி இங்க அந்த மாதிரி தான் நடக்குதுன்னும் போது ஓகேடி இன்னைக்கு ராத்திரி வேணா நான் வீட்டுல வந்து தங்குறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்லுது. சரி ஹீரோயினும் ஓகே வந்து சேரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க பார்க்ல விளையாடிட்டு இருக்காங்க. கீழே மேல லிஃப்ட்ல ஏறி போயிட்டு இருக்கும்போது அந்த ஹீரோவோட பையன் ராகுல் வந்து ஒரு சின்ன ட்ரை சைக்கிள் மாதிரி வச்சுட்டு இருப்பான், பைசைக்கிள் மாதிரி. அந்த சைக்கிள் என்னன்னு பார்த்தா இவன் ஆட்டிக்கிட்டே இருப்பான். ஃபர்ஸ்ட் ஆட்டாதான்னு ஹீரோயின் சொல்லுவாங்க. சடனா பார்த்தா அவன் கையை எடுத்து போட்டும் அந்த வண்டி ஆடிக்கிட்டே தான் இருக்கும். அவங்களே ஹீரோயின் பயந்து அந்த ஃப்ளோர்ல திறந்து ஓடுவாங்க பாருங்க. அப்போதான் தெரியும் அந்த பைசைக்கிள்ல வேற ஒரு கை ஒண்ணு இருக்கு, வேற ஒரு உருவம் இருக்கு. அந்த சைக்கிளை வெளியே தள்ளிக்கிட்டு வருது. ஹீரோயின் குழந்தை தூக்கிட்டு ஓடி போறாங்க. ஓடி போன அப்புறம் அந்த வரேன்னு சொன்னதுனால அந்த பொண்ணு நேர்லயே போய் பாக்குறாங்க. ரொம்ப பயமா இருக்கு, இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குதுன்னும் போது. அப்போ அந்த பொண்ணு கேட்கறா, ஹீரோ கிட்ட சொன்னியா அப்படின்னும் போது ஆல்ரெடி அவனே வீட்டு பிரச்சனை கடன் பிரச்சனைன்னு அவன் பார்த்துட்டு இருக்கான், இதுல இவன் இந்த பிரச்சனை வேற எதுக்கு நான் சொல்லணும்னு நான் சொல்லலடி அப்படின்னும் போது ஓகே நீ பயப்படாத, இன்னைக்கு ஆஃபீஸ் முடிச்சோன்னே நேரா உன் வீட்டுக்கே வந்து தங்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி இந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த பொண்ணு வீட்டுக்கு வருது. வீட்டுக்கு வந்து இவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. நீ பயப்படாத, இன்னைக்கு என்னதான் நடக்குது பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகேன்னு தூங்குறதுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு போறாங்க. அப்ப இந்த பொண்ணு சும்மா பயன்படுத்தி விளையாடி காமிக்குது, ஏதோ பேய் பிடிச்ச மாதிரி. பட் ஹீரோயின் ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. இந்த பொண்ணு ஓகே சாரி இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு ஹீரோயினுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. என்னன்னு பார்த்தா பக்கத்துல படுத்துட்டு இருந்த பொண்ணு இந்த பொண்ணுக்கு ஃபோன் கால் பண்றா. என்னடி பக்கத்துல தானே படுத்துட்டு இருந்த, எங்க போயிட்ட அப்படின்னும் போது அப்ப அந்த பொண்ணு நடந்தது சொல்றா. உன் பக்கத்துல பெட்ல தானடி
என்ன பாரதி
நேத்து வர சொல்லி சொல்லி விட்டேன்ல, ஏன் வரல?
சொல்லி விட்டியா? சொல்லி விட்டு இருந்தா என்னன்னா என்ன வந்து நின்று இருப்பனப்பா.
ஏன் நீ செவிடா?
படுத்திருந்தேன், திடீர்னு பார்த்தா நான் மொட்டை மாடியில படுத்துட்டு இருக்கேன், எனக்கு பயம் வந்துருச்சு. எப்படி மொட்டை மாடிக்கு மொட்டை மெயின் மேல் மொட்டை மாடிக்கு நான் வந்தேன்னு எனக்கு தெரியல. வழி கண்டுபிடிச்சு அங்கேருந்து நான் வந்தேன். கீழே ரெண்டு ஃப்ளோர் இறங்கி வரும்போதே அங்கே ஏதோ ஒரு கருப்படிச்ச உருவம் நின்றுட்டு இருந்தது. யாரு யாருன்னு நான் கேட்டேன், என்னை இங்கேருந்து வெளியே போகணும் மட்டும் தாண்டி சொல்லிச்சுன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு குடு குடு குடுன்னு அங்கேருந்து ஓடி வந்து வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கே போயிட்டா. இதை கேட்ட ஹீரோயின் இன்னும் செமையா பயந்துடுறாங்க. இங்க கட் பண்ண அந்த பக்கத்து வீட்டு ஆளுங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள காமிக்கிறாங்க. யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க. பட் வெளியே எட்டி பார்த்தா யாருமே தெரியல. அந்த லேடியும் அவ தான் நினைக்கிறேன் அவ தான் நினைக்கிறேன்ற மாதிரி சொல்றா. அப்போ ஹீ அந்த ஹஸ்பண்ட் இருக்காருல, அவர் என்ன சொல்ற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ போன்னு. இவர் எட்டி பார்த்தா வெளியே ஒரு உருவம் மாதிரி தெரியுது. இந்த ஆள் பயந்தே போயிடுறான். அங்க சீனை கட் பண்ணி திருப்பி ஹீரோயினை தான் காமிக்கிறாங்க. ஹீரோயின் வீட்டையும் யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க. கதவு திறந்து பார்த்தா ஆள் இல்லை. திருப்பியும் காலிங் பெல் அடிக்கிறாங்க. திருப்பி கதவு திறந்தா யாரும் இல்லை. பார்த்தா மறுபடியும் காலிங் பெல் அடிக்குது. சட்டுன்னு கதவு திறந்து பாக்குறாங்க, யாரும் இல்லைன்னு உள்ள திரும்பும்போது ஹீரோ கை வச்சிடறாரு, நான் தான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயினும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்போ ஹீரோ கேட்கறாரு, ஏன் ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டா இருக்கு, நம்ம ஏதாவது லாங் டிரைவ் போலாமா அப்படிங்கிறாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு மைண்ட் டைவர்ட் பண்றதுக்கு இவங்களும் லாங் டிரைவ் போய் ஒரு சின்ன பாட்டு மாதிரி ஓடுது. அந்த பாட்டுல எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அங்க கட் பண்ணா ஹீரோயின் வந்து நைட் டைம்ல ஹீரோ கிட்ட நடந்ததெல்லாம் சொல்றாங்க, இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னும் போது என் ஃப்ரெண்டு ரியாவும் வந்து இப்படிதான் ஃபீல் பண்ணா, அந்த பிரியான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்தாங்கனால அவளும் இப்படிதான் ஃபீல் பண்ணும்போது அவ ஒரு சும்மா டிராமா பண்ணுவா, அவளெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நீ நம்பிக்காத அப்படின்னு நினைச்சிட்டு ஹீரோவும் சமாதானம் சொல்றாங்க. அங்க கட் பண்ணி இந்த ரியா பொண்ணு தான் காமிக்கிறாங்க. இவ சூனியம் வச்சுக்கிட்டே இருக்கா ஹீரோவுக்கு. அங்க கட் பண்ணி இவ ஆஃபீஸ்க்கு வந்து கேட்கறா, அந்த பொண்ணு வேணும்னே சீண்டி பாக்குறா. இவ என்ன ஆச்சு, அவ வீட்டுல என்ன இருக்குன்னும் போது இந்த மாதிரி அவ வீட்டுல பேய் இருக்கு, யாருன்னா ஹீரோயின் வீட்டுல பேய் இருக்குங்கிற மாதிரி சொன்னோடனே இந்த ரியா வேணும்னு இந்த விஷயம் பரவணும்ட்டு அந்த ஆஃபீஸ்ல ஒரு ஆல் இந்தியா ரேடியோன்னு ஒரு பொம்பளை இருக்கும் போல அதுகிட்ட சொல்லி ஆஃபீஸே பரப்பிடுறான். இந்த விஷயம் ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கேட்கும்போது ஹீரோ போயிட்டு ஏன் இப்போ இந்த மாதிரிலாம் பரப்பி விடுறேன்னு கேட்கும்போது நான் சொல்லல, பிரியா தான் வந்து சொன்னா, பிரியாக்கு வந்து ரியா சொன்னா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஹீரோ அந்த பொண்ணையும் ரியாவையும் கூப்பிட்டு திட்டி விடுறாரு, இந்த மாதிரிலாம் பண்ணாதேன்னு சொல்லிட்டு. சரி ஓகே நாங்க சீனை கட் பண்ணா ஹீரோயினை காமிக்கிறாங்க. பால் காசுக்காக வச்சிட்டு இருக்காங்க. பட் அடுப்பு ஆன் ஆகி ஆன் ஆகி ஆஃப் ஆகுது. ஹீரோயின் அதை புடுங்கி போட்டுட்டு இப்படிதான் நீ பண்ணுவே, இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேங்கிற மாதிரி வெளியே வராங்க. வெளியே வந்து பையனை தேடிக்கிட்டே இருக்காங்க. பார்த்தா பையனை காணும். அங்க இங்கும் சுத்தி முத்தி தேடுறாங்க. வெளியே ஓடி வந்து பாக்குறாங்க. தேடிட்டே இருக்கும்போது இந்த பையன் என்ன பண்றான்னா பக்கத்து வீட்டு இருக்காங்களா அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவங்க வீட்டுக்குள்ள வந்து கதவை தட்டி உங்க வீட்டுல இருக்க டிராயிங் புக் எனக்கு வேணும்னு மாதிரி கேக்குறான். ஹீரோ அந்த இவன் இருக்கான்ல பக்கத்து வீட்டுக்காரன், அவன் என்ன சொல்றான், இங்க எந்த டிராயிங் புக்கும் இல்லையாப்பா, நான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரூம்குள்ள போறான். அங்க இருக்கிற ஒரு ஷெல்ஃப்ல இருக்கிற அந்த புக் எனக்கு வேணுங்கிற மாதிரி கேக்குறான். கேட்டுட்டே கிடைச்சிருச்சுதான்ற எடுத்துட்டு அவன் ஓடுறான். அப்போ இந்த பக்கத்து வீட்டுக்காரன் அந்த பையன் வச்ச புக்கு இவனுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி இங்க இவங்க குழம்பிட்டு இருக்காங்க. இங்க கட் பண்ணா ஹீரோ ஃபோன் பண்ணி ஹீரோயின் கிட்ட கத்திட்டு இருக்காங்க, நீ எதுக்கு அவகிட்ட சொன்ன, அவ சரியான லூசு பல அப்படிங்கிற மாதிரி ஹீரோ வந்து ஹீரோயினை திட்டிட்டு இருக்கும். நீ ஒரு நாள் இங்க வாழ்ந்து பாருன்னு ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன்ல ஹீரோவும் ஹீரோயினை திட்டிட்டு போன் வச்சிடுறாங்க. இங்க கட் பண்ணிட்டு அங்க அவ ஃப்ரெண்டு ஹீரோயின் ஃப்ரெண்டுக்கு தான் கால் பண்ணி ஹீரோயின் கேக்குறாங்க, என்னடி அங்க நடக்குது, என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கான், இவன் வேற என்ன ஃபோன் பண்ணி திட்டுறான்ற மாதிரி கேக்குறாங்க. அப்போ அந்த அந்த பிரியா பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, நீ பிளாக் மேஜிக் பண்றவங்க யாரா இருக்காங்களான்னு கூகுள்ல சர்ச் பண்ணி பாருன்ட்டு ஹீரோயின் ட்ரை பண்றாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு டைப் பண்ணிட்டே இருக்கும்போது கூகுள் இவங்க டைப் பண்ணி என்ட்ரு கொடுக்குறாங்க. பின்னாடி இருந்து யாரோ பேக் ஸ்பேஸ் கொடுக்குறாங்க, என்ட்ரு கொடுக்குறாங்க, பேக் ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. அப்போதான் அந்த வீடியோ கால்ல இருக்கிற அந்த பிரியா பொண்ணு சொல்றா, உன் பின்னாடி யாரோ உட்காந்துட்டு இருக்காங்கடின்னும் போது எனக்கு தெரியும்டி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறாங்க ஹீரோயின். இப்பதான் அந்த சோனியா அகர்வால் அந்த பேய் யாருங்கிறது நம்ம காமிக்கிறாங்க. அங்க கட் பண்ணி இவங்க சொல்றாங்க, ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா இது ஏன் வீடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க பாருங்க. அப்போ பக்கத்துல அவங்க பையன் கத்துற சவுண்ட் கேக்குது. என்னன்னு ஓடி போய் பார்த்தா அவங்க பையன் ஒரு கையில எதையோ புடிச்சிட்டு இருக்க மாதிரி தொங்கிட்டு இருக்கா, இன்னொரு கையில அம்மா காப்பாத்து காப்பாத்துன்ற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கா. என்னன்னு தெரியாம ஹீரோயினும் போய் தூக்கி அவனை காப்பாத்தி கட்டி பிடிக்கிறாங்க. அப்பதான் ஹீரோயின் சொல்றாங்க, இது ஏன் வீடு, இந்த வீட்டை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த சோனியா அகர்வால் ஆவி என்ன பண்ணுது, கோவப்பட்டு கழுத்து நெரிச்சு தூக்குது பாருங்க. அப்போ அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க ஓடி வந்து மஞ்சுளா அது பண்ணாத, அந்த பொண்ணு பாவம், அவளை விடு அவளை விடுங்கிற மாதிரி கத்தி அந்த மஞ்சுளா அந்த பேயை வந்து கொஞ்சம் சமாதானப்படுத்துறாங்க. அப்போதான் இந்த இவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன நடந்தது, அவ இந்த வீட்டுல இருந்தவ மஞ்சுளா அவ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த குடும்ப பையனையும் அவள் மட்டும்தான் வளர்ந்துட்டு இருந்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது அப்போ அவளை கூப்பிட்டு என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கூப்பிடுறாங்க. அந்த மஞ்சுளா பேயை கூப்பிட்டு என்ன நடந்ததுன்னு கதை கேட்கறாங்க. அப்பதான் அந்த மஞ்சுளாவும் அவங்க பையனும் எவ்வளவு சந்தோஷமா இருந்தாங்க, இந்த ஃபேமிலி கூட எப்படி மர்ஜ் ஆயிருந்தாங்கன்ற மாதிரி காமிக்கிறாங்க. அந்த பையனும் இவங்க வீட்டுல வந்து அடிக்கடி விளையாடிட்டு போறது வர்றதா இருப்பான். இந்த பையன் தான் அந்த வாட்ச்மேன் கிட்ட நீ நார்மல் பாலா ஃபுட்பாலாங்கிற மாதிரி கேட்டு கலாச்சிருக்கான். இங்க சீனை ஒரு சின்ன பாட்டு மாதிரி போயிட்டாங்க, சீனை கட் பண்ணாங்க. இப்ப இந்த ராகேஷ் இருக்கான் தெரியுமா, ராகேஷ் வந்து சோனியா அகர்வால் வீட்டுக்கு வந்து, அதாவது மஞ்சுளா மஞ்சுளா வீட்டுக்கு வந்துட்டு இதுல சைன் போடு இதுல சைன் போடுன்ற மாதிரி கேட்கறேன். நான் உனக்கு எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன் இதுல நான் சைன் போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேருக்கு என்ன ரிலேஷன் பாத்தீங்கன்னா, சோனியா அகர்வால் வந்து அவங்க அப்பாவோட செகண்ட் ஒய்ஃப் பிறந்த ஒரு பொண்ணு, இந்த ராகேஷ் வந்து அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிறந்த பையன். இவன் வந்து ரம்மி விளையாட்டுல சூதாடி சூதாடி நிறைய லட்சக்கணக்கில் பணத்தை ஏமாந்தவன் இவன் ஒரு. சோ அதே மாதிரி இவன் எல்லா சொத்தையும் இவனுக்குன்னு அவங்க அப்பா பங்கு பிரிச்சு கொடுத்த எல்லா சொத்தையும் ரம்மி விளையாடியே வேஸ்ட் பண்ணிட்டு இப்போ இவகிட்ட மஞ்சுளா கிட்ட இருக்கிற இந்த வீடை எழுதி வாங்கணும் அப்படிங்கறதுக்காக தான் வந்து இவகிட்ட கெஞ்சிருக்கான். பட் இவ கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிடுறா, இது எங்க அப்பா எனக்குன்னு விட்டுட்டு போனது, இதை நான் உனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இவன் விட மாட்டேங்கிறான். இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லவே இவனும் சரின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறான். போயிட்டு நேரம் அவன் ஒய்ஃப் கிட்ட போய் கேட்கறான். ஒய்ஃப் கொஞ்சம் செல்வாக்கான பணக்கார லேடி தான் போல, அதுகிட்ட கேட்கறான். அதுக்கிட்டயுமே அவன் காசு வாங்கி இந்த ரம்மியில தான் விளையாடி மொத்தத்தையும் கோட்டை விட்டுட்டு இருக்கான். இப்போ ஏதோ ஒரு டோர்னமெண்ட் வருதான், அதுக்காக அஞ்சு லட்சம் தேவைப்படுதுங்கிற மாதிரி அந்த ஒய்ஃப் கிட்ட கேட்டுட்டு இருக்கும்போது அதை அசிங்கமா திட்டி அமுச்சு விட்டுறது. இதுக்கு மேல நீ எதை கேட்டா எங்க அப்பாட்ட சொல்லி விட்டுறேன், இத்தனை நாள் எங்க அப்பா தெரியாம நான் சேவிங்ஸ் கொடுத்தேன், இதுக்கு மேல நான் எங்க அப்பா கிட்ட சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அது சொல்லுது. இதை கேட்டுட்டு வெளியே வந்த அந்த ராகேஷ் ரொம்ப டென்ஷனா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு பார்ல போய் குடிக்கிறதுக்காக போறான். பார்ல குடிக்க போகும்போது இவன் கடன் வாங்கினான் தெரியுமா, இப்போ மூணு பெரிய தலைங்கள்ட்ட இவன் கடன் வாங்கியிருக்கான். அவனுங்க மூணு பேர் பார்ல வந்து இவனை அவமானப்படுத்தி இன்னும் ஒரு வாரம் தான் டைம், எங்களுக்கு தேடி பணம் வந்து சேரணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப இவன் போதையில என்ன பண்றான், என்னடா பண்றதுன்ற மாதிரி யோசிக்கும் போது வா மஞ்சுளா வீட்டுக்கே போய் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி இவன் போதையில கத்திக்கிட்டு இருக்கான் ஒரு பில்டிங்ல. அப்ப இவனு கூட இருக்கிறவனுங்களா மஞ்சுளா வீடு மட்டும்தான் ஒரே சாய்ஸ் இப்ப நமக்கு, இப்ப ஒண்ணும் கிடையாது, அவ புள்ளையோட கழுத்துல கத்தி வச்சா அவன் பதில் சொல்லிட்டு அவ பாட்டு கையெழுத்து போட்டு போயிட போறான் அப்படிங்கிற மாதிரி இவனுங்க உசுப்பேத்தி விடுறானுங்க. இவனும் சரின்னு சொல்லிட்டு மஞ்சுளா வீட்டுக்கே அந்த போதையிலேயே வரான். வந்து அவங்க பையனை பிடிச்சி கழுத்துல கத்தி வச்சு மிரட்டிட்டு இருக்கானுங்க, மரியாதை இதுல கையெழுத்து போடணும். சோனியா மஞ்சுளாவும் என்ன பண்றாங்கன்னா ஓகே அவங்க பையனுக்காக தானே வாழ்றாங்க, ஓகே என் பையனை விட்டுரு என் பையனை விட்டுருன்னு இவங்க கையெழுத்தும் போட்டுடுறாங்க. கையெழுத்து போட்டு இவன் வாங்கிட்டு போகும்போது இவங்க இன்னொரு வார்த்தை என்ன சொல்லிடுறாங்கன்னா, பையன் கிட்ட அம்மா இங்க இருந்து போயிடலான்ட்டு பையன் பயந்து அழுவும் போது இது நம்ம வீடு, இவங்க என்னதான் பண்றாங்கன்னு நான் பாக்குறேன், இந்த வீட்டை விட்டு நான் கண்டிப்பா போகவே மாட்டேங்கிற மாதிரி இவங்க ஸ்ட்ராங்கா சொல்லி இந்த ராகேஷ் கொஞ்சம் ட்ரிகர் ஆயிடுறான். இந்த வீட்டை விட்டு நீ போக மாட்டியா, இரு நான் உன்னை அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பையனை தட்டன்னு இழுத்துட்டு இவளை குடிச்சு குடிபோதையில இருக்கிற மாதிரி வாய் ஃபுல்லா இவளுக்கு ஆல்கோஹால் கையை பிடிச்சி வாயில ஆல்கோஹால் ஊத்தி விட்டுட்டு இந்த ராகேஷ் அந்த குட்டி பையனை இப்படி அப்படின்னு அடிச்சு இவன் கெஞ்சுறான், அந்த குட்டி பையன் விட்டுடுங்க அம்மா விட்டுடுங்க அம்மா விட்டுடுங்க அப்படின்னு கேட்கவே இல்லை. அந்த பையனை ஓரமா அடிச்சு விட்டுறாங்க. அந்த பையன் அப்படி விழுந்து கிடக்குறான். இவ மஞ்சுளா வாய் ஃபுல்லா அந்த ஆல்கோஹாலை ஊத்தி அவளும் போதையில அங்கேயே படுக்க வச்சுட்டு இவனுங்க என்ன பண்ணிடுறாங்க, சிலிண்டரை ஓபன் பண்ணி நடு வயிற்றுல வச்சு கேஸ் லீக் ஆன பிறகு இவனுங்க மூணு பேரும் வெளியே போயிட்டு அந்த நெருப்பு லைட்டரை பத்த வச்சு உள்ள தூக்கி அடிச்சிடறாங்க. பில்டிங் இடிஞ்சு உள்ள எரிஞ்சு கருகி அவங்க செத்து
என் பேர் ஆனந்த், பெரிய பெயிண்டர். இந்த ஊர்ல எல்லா பில்டிங்க்கும் நான் தான் வெள்ளை அடிச்சிருக்கேன். ஆனா என் மனசு யாரும் கொள்ளடிச்சது இல்ல, நீங்க தான் அடிச்சீங்க.
முதல்ல போய் உன் பாலடைஞ்ச மூஞ்சிக்கு வெள்ளையடி, அப்புறம் வந்து கொள்ளையடிக்கலாம்.
புட்டா படிக்கிறலாம் கட்ட.
போறாங்க அவங்க மஞ்சுளாவும் அவங்க பையனும். இந்த மாதிரி இதுதான் நடந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்றாங்க, அவங்கள பழி வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கோம் நாங்க இங்கேயே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க மஞ்சுளா. அப்போதான் அவங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. இப்போ இவங்க இறந்து போயிட்டாங்க இல்லையா, எரிஞ்சு போய் எரிஞ்சு போய் இறந்து போனதுக்கு அப்புறம் இவங்க மூணு பேர் யாருன்னா ராகேஷ், ராகேஷோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்ல ஒரு ஃப்ரெண்ட் என்ன பண்றான்னா அவனும் குடி போதையில அந்த வீடு வந்து எரிஞ்சு போயிருக்கு இல்லையா. ஸோ இப்போ அவ ஆல்ரெடி சைன் போட்டு தானே செத்து போயிருக்கான் மஞ்சுளா. அதனால இவனுக்கு இந்த வீடு வந்ததுனால டோர்னமெண்ட் இருக்குடா, வீடை ரெனோவேஷன் பண்ணு, ஐடி கப்பிள்ஸ் வந்து ஃபைவ் லேக்ஸ் கொடுக்க ரெடியா இருக்காங்க, சீக்கிரம் ரெனோவேட் பண்ணுன்றாங்க. அந்த ஐடி கப்பிள் யாருன்னா நம்ம ஹீரோ அண்ட் ஹீரோயின் தான் ரெடியா இருக்காங்க, நீ சீக்கிரம் வீட்டை ரெனோவேட் பண்ணிட்டு வந்துரு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டே இருக்கிறான். சரிடா அப்படிங்கிறாங்க. அவங்க வேலை செய்யறவங்க என்ன சொல்றாங்க, இந்த லஞ்ச் டைம் நாங்க போய் சாப்பிட்டுட்டு வரோம் அப்படின்ற மாதிரி அவங்க போனதுக்கு பிறகு இந்த வீட்டுல யாரும் இல்லாத போது இவன் குடிச்சிட்டு இருக்கான் பாருங்க. அந்த குடிக்கிற அந்த பாட்டில் இவன் எப்படி மஞ்சுளாக்கு வாயில ஊத்துறதுக்கு வாயை திறந்து பிடிச்சிருந்தானோ அதே மாதிரி இவன் வாயில அந்த ஆல்கஹால் பாட்டில உள்ள சாய்க்கிறாங்க. அந்த போதையிலேயே அவன் தள்ளி போய் மாடியில இருந்து கீழே விழுந்து செத்து போறான். இந்த விஷயம் ராகேஷ்க்கு வருது. யோ இப்பதான் ரெண்டு நிமிஷம் நான் பேசினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. செக்யூரிட்டி தான் கால் பண்ணி சொல்றான், இப்பதான் நான் பேசினேன்றான். பட் வந்து பார்த்தா அவன் செத்து போய் தான் கிடக்குறான். என்ன ஆச்சுன்னு தெரியல. மேல நிமிர்ந்து பாக்குறான், எப்படி விழுந்திருப்பான்னு பார்த்தா அங்க மஞ்சுளாவோட ஆத்மா அங்கேயே நிக்கிறத பார்த்து இவன் செமையா பயந்து போயிடுறான். அது பக்கத்துல இருக்க இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான்ல, அவன்கிட்டயும் சொல்றான். அவன் என்ன சொல்றான், எனக்கு தெரிஞ்ச ஒரு சுவாமிஜி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் ரெண்டு பேருமே அந்த சுவாமிஜிக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போறானுங்க. அவன் கொஞ்சம் பவர்ஃபுல்லான சாமிஜி தான் போல. அவன் என்ன பண்றான், மந்திரம் எல்லாம் சொல்லி எடுத்துக்கு எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த மஞ்சுளா வீட்டுக்கு வரான். இவன் கழுத்துல ஒரு தாயத்து மாதிரி போட்டு மஞ்சுளா வீட்டுக்கு வரான். மஞ்சுளா வீட்டுக்கு வந்து சுத்தி அந்த பேயை அடைச்சி ஒரு மஞ்சள் கலர் பொம்மையில அடைச்சி இதை தூக்கி அந்த கிச்சனுக்குள்ள ஒரு கபோர்டு இருந்தது இல்லையா, அந்த கபோர்டுக்குள்ள தூக்கி அடைச்சிட்டு இந்த பொம்மை உடையாத வரைக்கும் இந்த மஞ்சள் ஆவி வெளியே வராது அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஸோ இவங்க எப்படி அடைஞ்சிருந்தாங்க, இப்போ எப்படி ரிலீஸ் ஆனாங்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா ஹீரோயின் தான் ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. அந்த பாக்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணும்போது கீழே விழுந்து உடஞ்ச பாக்ஸ் வந்து இவங்க தான். அந்த உடஞ்ச பொம்மை பாத்தீங்கன்னா அதுல வந்து மஞ்சுளா அடைப்பட்டிருந்த அந்த பொம்மை தான். அப்போ அந்த ரியாவோட மறைச்சு வச்ச அந்த பொம்மை எங்கன்னா இருக்கு. இப்போ ஹீரோயின் அதை தான் கேக்குறாங்க. அப்போ நீ உன் பையனை காப்பாத்தணும், நீ பழி வாங்கணும்னா என் பையனை நீ ஏன் கொல்ல ட்ரை பண்ணணும் போது சத்தியமா அது நான் பண்ணல, உன் பையனை அன்னைக்கு விழ போகும்போது நான் தான் பிடிச்சி காப்பாத்திட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் தான் நீ வந்தேன்னும் போது ஸோ அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா அந்த பையன் ஒரு கையில வேற எதையும் பிடிச்சிருக்க மாதிரி தான் தொங்கியிருப்பான். அப்போ ஹீரோயின் சொல்றாங்க, ஓகே நீ உன்னை அவனுங்களை பழி வாங்குறதுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னா நீ என் பையன் உயிரை காப்பாத்திருக்க, இப்போ அந்த என் பையனை கொல்ல முயற்சி பண்ணது யாரு அப்படிங்கிற மாதிரி தெரியணுன்ற மாதிரி ஹீரோயின் கொஞ்சம் மாறுறாங்க. இந்த மஞ்சுளாக்கும் ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கட் பண்ணா ஹீரோ வராரு. ஹீரோ வந்துட்டு ஃபர்ஸ்ட் நம்மள இல்லையா வீட்டுல ஒரு மாதிரி அமானுஷமா நடக்குதுங்கும் போது ஸோ அவரும் கொஞ்சம் விஷயங்கள்லாம் உணர்ந்து ஃபீல் பண்றாரு அந்த மாதிரி. அப்போதான் ஹீரோயினுக்கு இன்னொரு விஷயம் என்ன தெரிய வருதுன்னா ஹீரோவோட போன்ல இருந்து இந்த ரியாவுக்கு, ஏன்னா அவ தானே கொஞ்சம் ஒரு மாதிரி பண்றா, அவ ஒரு மாதிரி பண்றதை ஹீரோயின் ஒரு மாதிரி கெஸ் பண்ணிடுறாங்க போல. அவளுக்கு ஹீரோவோட போன்ல இருந்து சேட் பண்ணி இன்னைக்கு நைட் நான் உன் வீட்டுக்கு வரேங்கிற மாதிரி சொல்றா. அதை மெசேஜ் பண்ணி விட்டுறா. அவளும் அதை பார்த்துட்டு அப்பா எப்படியும் உன் வழிக்கு வந்துட்டானே அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஹீரோயினும் அந்த சேட்லாம் டெலிட் பண்ணி போனை வச்சிடுறாங்க. ஹீரோவும் அங்கிருந்து கிளம்புறாரு. நான் ட்ரைனிங் முடிச்சுட்டு வரேன்னும் போது அப்போ ஹீரோயின் கிட்ட கேக்குறாங்க, இந்த வீடு ரொம்ப பயமா இருக்கு வா போயிடலான்னும் போது ஹீரோயினுக்கு என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சு போச்சு இல்லையா. ஸோ இவங்க இப்போ தைரியமா இருக்காங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை நான் பாத்துக்கிறேன் நீ போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சு விடுறாங்க. ஹீரோவும் பயத்திலே தான் அங்கிருந்து போறாரு. அப்போதான் ஹீரோயினுக்கு எப்படி ரியா மேல சந்தேகம் வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஃப்ரெண்டு பிரியா ஒருத்தி இருக்கா தெரியுமா, அவ தான் போன் போட்டு சொல்லியிருக்கா. என்னன்னு சொல்லியிருக்கானா, இவ ஒரு நாள் வந்து ரியா வீட்டுக்கு போய் பார்த்தா அங்க வந்து ஹீரோவோட போட்டோவை வச்சு கீழே லேப்டாப் வச்சு அவளை சுத்தி மெழுகுவத்தி ஏத்தி ஒரு மாதிரி பிளாக் மேஜிக் பண்ணிட்டு இருந்தாடி நான் பார்த்தேன். ஆமான்னு அவளும் வாயில ஒத்துக்கிட்டா. பட் உங்ககிட்ட சொன்னா எனக்கும் பிளாக் மேஜிக் பண்ணிடுவேன்னு மிரட்டினதுனால தான் நான் இவ்வளவு நாள் சொல்லல, I'm sorry டிங்கிற போது தான். அதுக்கப்புறம் தான் ஹீரோயின் வந்து ஹீரோ நம்பர்ல இருந்து மெசேஜ் அனுப்பிச்சு நான் இன்னைக்கு வரேன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த விஷயம் தெரிஞ்ச அப்புறம் தான் மேல கபோர்டு ஓபன் பண்ணி பார்த்தா அந்த வெள்ளை கலர் பொம்மையும் எடுத்து பார்த்திருப்பாங்க. இதை பின்னாடி மஞ்சுளாவும் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இவர் வராங்கன்னு சொன்னாங்களே ஹீரோயினை, இந்த ரியா பொண்ணு ஹீரோ வராருன்றத புரிஞ்சுக்கிட்டு இவன் என்ன பண்றா, ட்ரீம் கன கனவு காண ஆரம்பிக்கிறா. ஹீரோ வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு இருக்கணும்ட்டு. அப்புறம் அவளே ரியலைஸ் பண்ணிடுறா, ஓ இது ஃபுல்லா கனவா அப்படின்னு சொல்லிட்டு. அங்க பண்ணா யாரோ காலிங் பெல் அடிக்கிற சவுண்ட் கேக்குது. கவு திறந்து பார்த்தா யாரும் இல்ல. பட் உள்ள யார் வந்திருக்கா பாத்தீங்கன்னா நம்ம மஞ்சுளா தான் வந்திருக்காங்க போல உள்ள. அப்போ இந்த பொண்ணு என்ன பண்ணுது, சூனியம் பண்ற அந்த ரூம்குள்ள வருது. அந்த சுவாமிஜி வந்து வீடியோ கால்
ஏதாவது அன்னதானம் பண்ணுங்க தர்ம பிரபு.
சாமிக்கு ரெண்டு இட்லி கட்டி கொடு.
வராரு. அவர் ஒரு டம்மி பீஸ் தான் போல அந்த சுவாமிஜி. இப்பதான் அவர் மூஞ்ச நம்ம காமிக்கிறாங்க. அவர் காமெடியா சொல்லிருக்காரு, கோலி கோலி ஜோலின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இந்த பொண்ணு அதில் நம்பி பண்ணிட்டு இருக்கு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு ஒரு பேமெண்ட், ஒரு வீடியோ கால் தான். அதுல வந்து நான் ஒரு மந்திரம் சொல்றேன், உன்னை சுத்தி ஏதாவது ஆத்மா இருந்ததுன்னா அது உன் பக்கத்துலயே முன்னாடியோ பின்னாடியோ வந்து உட்காரோன்ற மாதிரி இவர் சொல்றாரு பாருங்க. இவர் சொல்ற மந்திரத்தை அந்த பொண்ணு ரிவர்ஸ் சொல்றா. அதே மாதிரி மஞ்சுளாவும் பின்னாடி கண்ணில் தெம்படுறா. தெரிஞ்ச உடனே சுவாமிஜி என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்கன்னு இந்த பொண்ணு. பட் அதான் டுபாக்குராச்சுல, நீ பொழைச்சு வந்து நாளை காலைல எனக்கு மறக்காம ஜிபே பண்ணிடுமான்ட்டு அந்த வீடியோ காலை கட் பண்ணிடுறான். அப்போ மஞ்சுளா வந்து இவங்களை ரியாவை போட்டு அடியடி நினைச்சு என்னடி பண்ணிட்டு இருக்க, ஆக்சுவலா இவளுக்கும் ஹீரோவுக்கும் என்ன சம்மந்தம்னு பாத்தீங்கன்னா இவ வந்து தான் ஹீரோவை டார்ச்சர் பண்ணிருக்கா, என்ன லவ் பண்ணு லவ் பண்ணுன்ட்டு. பட் ஹீரோக்கு இவ மேல இன்ட்ரெஸ்ட் கிடையாது, ஓகேவா. சோ இந்த மாதிரி சொல்லி அவளை டார்ச்சர் பண்ணி அவங்க பொண்ணோட குடும்ப வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி மஞ்சுளா திட்டும்போது, சாரிங்க இனிமேல் நீங்க என்ன சொன்னா நான் செய்யறன்ற மாதிரி அவ சரண்டர் ஆயிடுறா அந்த ரியா பொண்ணு. அப்ப என்ன சொல்றா, ஒரு போட்டோ அனுப்பி நான் சொல்ற ஆளுக்கு ஒரு நம்பர் ஃபோன் பண்ணு அப்படிங்கிறா. யாருன்னு பார்த்தா அந்த சுவாமிஜிக்கு கால் பண்ணணும்னு நினைக்கிறான் இவ. காலும் பண்ற இந்த போட்டோ பார்த்தா சுவாமிஜி சரியான பொம்பளை பொறிக்கிறார் போல போட்டோ பார்த்தோன்னு இவளை விட அவன் நல்லா இருக்காளேன்னு சொல்லிட்டு ரியா வீட்டுக்கு வரான். ரியா வீட்டுக்குள்ள வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் அங்க வந்து பின்னாடி மஞ்சுளா ஆவி வருது. மஞ்சுளா நீ இங்க இருப்ப நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இவர் தெரிச்சுன்னு பயந்துருச்சுன்னு ஓடி போறாரு. வெளியே ஓடி போனா ஒரு ஹை டிரான்ஸ்ஃபார்மர் கரண்ட் போல அந்த ஒயர் கட் ஆகி இந்த ஆள் கையை பிடிச்சி அங்கேயே நொறிச்சு இவன் ஷாக் அடிச்சு அப்படியே ஒரு மாதிரி துகளா எரிஞ்சு போய் இவன் அங்கேயே செத்து போறான். அங்க கட் பண்ணி ஹீரோயின் வீட்டுக்குள்ளதான் வராங்க. வேலை முடிஞ்சிச்சுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பாட்டு போறாங்க. அப்போ ஹீரோயினும் அந்த பக்கத்து வீட்டு லேடியும் பேசிட்டு இருக்காங்க. மஞ்சுளாக்கு நீ ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சது ரொம்ப நன்றிமா, அவ எவ்வளவு கஷ்டப்பட்டா நமக்கு தான் தெரியும் அப்படிங்கும்போது இன்னும் ஒரே ஒருத்தன் தான் அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிடலாம் மேடம் அப்படிங்கிற மாதிரி இந்த இவங்க ரெண்டு பேர் பேச போறாங்க. இங்க கட் பண்ணா ராகேஷை தான் காமிக்கிறாங்க. ரொம்ப குதூகலமா இருக்காரு. பொண்டாட்டி ஊர்ல இல்ல போல, ரெண்டு நாள் ஆகும் போல
குச்சி ரக்கம்மா பொண்ணு வேணும் ஏ கூட சல்லி.
அவங்க வரது. இவரும் மற்ற பொண்ணுங்க கூட ஸ்விம்மிங் பூல்ல என்ஜாய் பண்ணிட்டு அன்னைக்கு ராத்திரி அப்படியே பாருக்கு போறாரு. பாருக்கு போனா அவர் ஃப்ரெண்ட் இன்னொருத்தன் உயிரோட இருக்கான் இல்லையா, அவன் சரி போதையில குடிச்சிக்கிட்டே இருக்கிறான். குடிச்சிக்கிட்டே இருக்கும்போது இவனுங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கானுங்க. இந்த ஹீரோயின் வந்து தான் இப்போ ராகேஷ் வீட்டில் தானே இருக்காங்க, அவங்களோட போஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு இருக்கான் இன்ஸ்டாகிராம்ல. பார்த்துட்டு இவன் மடியவே மாட்டாடா எனக்கு மட்டும் பேசும்போது பேசிக்கிட்டே இருக்கிறானுங்க. பட் நான் ட்ரை பண்றேன்னா அப்படின்னும் போது எனக்கே மடியில உனக்கு எப்படான்ற மாதிரி ரெண்டு பேர் பேசிட்டு நீ பார்த்து போடான்ற மாதிரி இவன் ஃபுல் ட்ரிங்கன்லேயே குடிச்சிட்டே வண்டி ஓட்டிட்டு இருக்கான். அவன் ராகேஷ் அவன் பாட்டுன்னு அவன் வீட்டுக்கு போயிடறான். அப்போ இந்த இன்னொருத்தன் குடிச்சிட்டு வந்துட்டு இருக்கும்போது தான் ஹீரோயினை வழியில பாக்குறான். பார்த்துட்டு வாங்க மேடம் நான் உங்களை கூட்டு போய் டிராப் பண்றேன் அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் ஹீரோயின் வேணான்றாங்க. அப்புறம் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கார்ல ஏறி பின்னாடி உட்காடுறாங்க. உட்காந்துட்டு இவனுக்கு ஒரு மாதிரி போதையில இருக்கான் இல்லையா, இவன் ஒரு மாதிரி அந்த பொண்ணுகிட்ட செடியூஸ் பண்ற மாதிரி பேசுறான். அந்த பொண்ணு தலையில மசாஜ் பண்ற மாதிரி கை வைக்குது பாருங்க. ஃபர்ஸ்ட் இவனுக்கு பொண்ணு மாதிரி ஹீரோயின் மாதிரி தான் தெரியுது. போக போக பார்த்தா மஞ்சுளாவே தலையை பிடிச்சி ஆட்டிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அந்த பயத்திலே மஞ்சுளா தான் ஆக்சுவலி காரை ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிட்டு ஒரு இதுல முட்டி அங்கிருந்து பெட்ரோல் லீக் ஆகி அவன் அங்கேயே பிளாஸ்ட் அவுட் ஆகி எரிஞ்சு போய் செத்து போறான். இது அடுத்த நாள் ராகேஷ்க்கு தூங்கி இருந்தோடனே கால் பண்ணி பாக்குறாங்க. கால் பண்ண போலீஸ் தான் கால் பண்றாங்க. வந்து பார்த்தா என்ன என்ன சார் ட்ரங்க் அண்ட் டிரைவ் அப்படின்னு கேட்கும்போது, சார் நான் குடிக்கவே இல்லை சார் அப்படின்னு ராகேஷ் சொல்லும் போது, சார் வண்டி ஃபுல்லா பாட்டிலா இருக்கு, குடிக்கவே இல்லை சார் அப்படிங்கிறீங்களும் போது இப்போ இந்த ராகேஷ் என்ன பண்றான், அங்க வந்து தள்ளி வரான். தள்ளி வந்துட்டு பொது சேவை சொல்றேன்னு சொல்லிட்டு குடிக்காம வண்டி ஓட்டுங்கடா அப்படின்னாங்க. பட் ஆக்சுவலி இவரே குடிச்சிட்டு தான் வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. அங்க கட் பண்ணா ராகேஷ் என்ன பண்றான், ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு இந்த சம்பவம் எல்லாம் முடிஞ்சு ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு ராகேஷ் ஆஸ் யூஷுவல் அவன் ரம்மி சர்க்கிள்ல கேம் விளையாடிட்டே இருக்கும்போது ஹீரோயின் கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வருது, இன்னைக்கு நான் வீட்டுல யாரும் இருக்க மாட்டாங்க, நீ வேணா வந்து எனக்கு கம்பெனி கொடுங்கிற மாதிரி இவரும் அலைஞ்சிக்கிட்டே வெளியே வராரு. வீட்டுக்குள்ள வந்த உடனே ஹீரோயின் என்ன பண்றாங்க, சரக்கு எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அந்த சரக்கு ஃபுல்லா அந்த பாட்டிலே காலி ஆகிற வரைக்கும் அவனுக்கு ஊத்தி கொடுக்குறாங்க. அவரும் டச் பண்ண கிட்ட கிட்ட வராரு. ஒரு லெவலுக்கு மேல மட்டையாகி பெட்ரூம்லயே விழுந்து கிடக்குறாரு. விழுந்துட்டு ஒரு கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. வெளியே யாரோ பேச சவுண்ட் கேக்குதுமா, எப்பமா நம்ம இங்க இருந்து போவோம் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அப்ப இவரு இருப்பா குண்டங்குள் தூங்கிட்டு இருக்காருல, எழுந்து வெளியே வந்த உடனே நம்ம கிளம்பிடலாம் அப்படின்றாங்க. இந்த சத்தம் கேட்டு அவரும் போத தெரிஞ்சு வெளியே வந்து பார்த்தா ஹீரோயின் கையில அந்த சாமியார் கொடுத்த
புரூஸ்ட்
டீ குடுத்துட்டு வர்றேன்ப்பா. என்ன?
புரூஸ்ட் பெருசா டீ பெருசா?
மந்திர கயிறு மாதிரி இருக்கு. அது இருக்கிறதுனால தான் இவனை டச் பண்ணாம இருந்தாங்க போல மஞ்சுளா. இப்ப அந்த கயிறை ஹீரோயின் போதையில இருக்கும்போது எடுத்துட்டு இருக்கிறாங்க. எடுத்த உடனே இவனும் என்ன பண்றான், ஓ நீ கயிறு எடுத்துட்டியா, இருடி நான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு அவன் வீட்டுக்கு ஓடி போறான். வீட்டுக்கு ஓடி போயிட்டு இன்னொரு முதிர்ச்சி ஒரு இது இருக்கும், தாய் தந்தாலும் கொடுத்துருப்பான், அந்த அந்த சாமியார் கொடுத்துருப்பான். அதை எடுத்து கடை கடைன்னு அவன் கழுத்துல போட்டுக்க நினைக்கிறான் பாருங்க. அப்போ அங்க மஞ்சுளா ஆத்மா வருது. ஆத்மா அங்க வந்துட்டு நான் உன்னை அங்கேயே கொன்னு இருப்பேன்டா, எதுக்கு உன்னை அம்பவன் அங்கிருந்து ஓட விட்டேன்னு தெரியுமா, ஏன்னா இது அது அவ வீடு, யார் வீடுனா ஹீரோயின் வீடு, அங்க சேர்த்தானா ஆயிரத்தி எட்டு கேஸ் அவளுக்கு தான் விழும், அதனாலதான் உன் வீட்லயே சாவுன்னு சொல்லிட்டு அவனு கை கால்லாம் அசைக்க முடியாத மாதிரி செவுத்துல அடிச்சு ஒட்ட வச்சுட்டு ஏசியை நல்லா கூலிங்க வச்சு அது ரொம்ப ஹீ ஏசி வெடிஞ்சு செத்த மாதிரி இவனை சாவடிச்சுட்டு அடுத்த நாள் நியூஸ்லயும் அதே தான் வருது, ஏசி வெடிஞ்சு தொழிலதிபர் செத்து போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அப்படியே மஞ்சுளாவோட ஆத்மாவும் அவங்க பையன் ஆத்மாவும் சாந்தி அடைகிற மாதிரி காமிச்சு இந்த படத்தை முடிக்கிறாங்க. ஓகே.